ஏம்மா ஏம்மா எங்க இங்கதான் இருக்கியா? ஏம்மா
என்ன இவ்வளவு சந்தோஷமா வர, என்னாச்சு?
ஏம்மா, இனிமே ஆம்பளைங்க கஷ்டப்படணும்னு அவசியமே இல்லம்மா.
ஏயா என்னாச்சு?
ஐயோ, அரசாங்கம் நல்ல திட்டத்தை கொண்டு வந்திருக்கு.
நல்ல திட்டமா?
ஆமாமா.
அப்படி என்னையா திட்டம்? கொண்டு வரட்டும் கொண்டு வரட்டும். என்ன ஆம்பளைங்க ரொம்ப பாவம், ஓடா ஏச்சு மாடா தேயிறாங்கய்யா குடும்பத்துக்காக கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு.
கட்டுமாமா,
அப்படி சில பல திட்டங்களை கவர்மெண்ட் கொண்டு வரணும் ஆண்களுக்குன்னு.
அதுவும் இந்த திட்டம் ஆம்பளைங்க எல்லாத்துக்கும் வரப்பிரசாதம்.
ஆஹ் அப்படியா?
ஆமாமா.
பாவையா, எவ்வளவு பேர் மன வேதனையில இருக்காங்க சொல்ல முடியாம. இப்படி எல்லாம் கவர்மெண்ட் அப்பப்ப போடணும். ஏன் பொம்பளைங்களுக்கு ஏதாவது
ஆஹ, இதுல பொம்பளைங்க நாட்டு அளவுது.
சரி போய் தொலையுது. வீட்டுல சீரியல் பாக்குறவங்களுக்கு எதுக்கு இந்த மாதிரி இதெல்லாம்?
ஆமாமா. ஐயோ, நான் கூட இந்த இங்க பாரு, இந்த திட்டத்தை கேட்டு ஊரே கொண்டாடுது.
நான் திட்டம். உம் ஐயோ அப்படியா? சரி சொல்லுடி, என்னடி திட்டம் தங்கம்
ஆமாமா. திட்டத்தை சொல்லட்டுமா?
சொல்லு.
இனிமே வந்து லைன்ல போய், ஐயோ இல்லம்மா, இனிமே லைன்ல நின்று, ஐயோ சொல்ற கேளு மூதேவி, இனிமே லைன்ல நின்று, நான் திட்டத்தை சொல்லலம்மா.
விலைவாசி எல்லாம் கம்மி பண்ண போறாங்களா? ரேஷன் கடைக்கெல்லாம் போவேனா? ஆஹ் லைன்ல நின்று பொங்க காசு வாங்க வேணாமா? சரி ஐயோ சொல்லு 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 சொல்லு.
இனிமே பத்து மணிக்கு மேல ஒயின் ஷாப்ல போய் லைன்ல நிக்கணும் அவசியமே இல்லை. ஏன் சொல்லு?
ஏன்
கவர்மெண்ட் என்ன பண்ணிருக்கு தெரியுமா?
என்ன பண்ணிருக்கு?
இனிமே வீட்டுக்கே கொண்டாந்து சரக்கு தரோம்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணிருக்கு.
ஆஹ்
ஒரு இப்போ வரப்போகுது போட்டுருக்கு அந்த திட்டம்.
அப்படியா? நான் ஒரு மனு போடலான் இருக்கேன்.
ஆமா, நீமா போடு போடு போடு,
ஆமா, ஆம்பளைங்களை எல்லாம் மல்லாக்க போட்டு
மல்லாக்க போட்டு
மல் மல்லாக்க போட்டு வாயில புனல் வச்சு ஊத்துனா நல்லா இருக்கும்ல திட்டம்.
என்ன தொகுத்த போற சரக்கையா?
ஆமா, வெள்ளக்க மாத்திரம் அடிச்சுட்டு போயிருவேன். வெளியில எந்திரிச்சு போயா வந்துட்டான் திட்டம் போட்டிருக்காங்கன்னு வீட்டுக்குள்ள வந்து விஷம் வச்சு கொன்னுருவேன்.
போடி மூதேவி.
முகரை. ஆமா, நாங்க மூதேவி, ஒரு பெரிய ஸ்ரீதேவி.
அடங்கொம்மால.